அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ஊர்கள், அதாவது நகரங்கள், அதில் உள்ள சிறப்பம்சம், மாநிலங்கள், அதோடைய சிறப்பம்சம் பற்றி பார்க்க போகிறோம். அதோட SHORTCUT-டும் பார்க்க போகிறோம். 5 நதிகளின் பூமி வந்து பஞ்சாப். ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர். சரிங்களா? பொற்கோயில் நகரம் அமிர்தசரஸ். இந்த பொன்னாலான கோயில் வந்து ரொம்ப அபூர்வமான விஷயம். எது மாதிரி? அமிர்தம் மாதிரி. சரிங்களா? அடுத்து அரண்மனை நகரம் கொல்கத்தா. இங்கே பாருங்கள், அரண்மனை கல்லை வச்சு தான் கட்டிருப்பாங்க. கொல்ங்கிறத கல்லுன்னு பார்த்துக்கோங்க. கல்லை வச்சு தான் கட்டுவாங்க அந்த காலத்தில். சரிங்களா? ஏன்னா அப்போ தான் உறுதியாக இருக்கும், படையெடுப்பையும் தாங்கும். அதனால் சிக்கிமின் உயிர்நாடி, இந்தியாவின் வேகமான நதி டிஸ்டா. இதுக்கு SHORTCUT தெரில. இந்திய தேயிலை தோட்டம் அஸ்ஸாம். சரிங்களா? அசாமின் துயரம் சிவப்பு நதி பிரம்மபுத்திரா. இப்போ சாமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரம்மன் வந்து ஒரு சாமி. சரிங்களா? அடுத்து வந்து இந்த அஸ்ஸாம் வந்து, அஸ்ஸாமில் வந்து அஸ்ஸாம் டீனே ஒரு டீ இருக்குது. சரிங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேயிலை தோட்டம்னா அஸ்ஸாம். சரிங்களா? அடுத்து பீகாரின் துயரம் வேகமான நதி. அஸ்ஸாமின் துயரம்னா பிரம்மபுத்திரா. பீகாரின் துயரம் அதுவும் இந்தியாவிலே வேகமான நதி வந்து கோசி. சரிங்களா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் இப்போ ஒரு மாதிரி இருந்தாலும் அருவருப்பாக இருந்தாலும் இதான் SHORTCUT. பி கார்லேயே இப்போ இல்லாமல் கோ வெளியில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கோச்சிக்கிட்டார். ஏன்டா கார்லேயே பண்ணிட்ட அப்படின்னு. பி கார் கோ அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இல்லை காரில் காசிக்கு போனார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வங்காளத்தின் துயரம் இந்தியாவின் ரூர்கலா தாமோதர். சரிங்களா? வங்காளம் பக்கத்தில் என்ன இருக்குன்னா பங்களாதேஷ் இருக்குது. சரிங்களா? பங்களாதேஷ் வந்து தாமதமாக தான் பிரிஞ்சது பாகிஸ்தான் கிட்ட இருந்து. நமக்கு சுதந்திரம் அடைஞ்ச உடனே பிரியலை, ரொம்ப லேட்டாக தான் பிரிஞ்சது. சரிங்களா? இப்போ வங்காளத்தின் துயரம் தாமோதர் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா தாமதம் பிரிஞ்சதால், அதாவது வங்காளம் பக்கத்தில் பங்களாதேஷ் இருக்குது. அடுத்து இந்தியாவின் பூந்தோட்டம், இந்திய மின்னணு நகரம், இந்திய சிலிக்கன் வேலி எல்லாமே பெங்களூர். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சிலிக்கன் வேலிங்கிறது பெங்களூர், IT company அங்கே தான் நிறையா இருக்குது. பூந்தோட்டமும் அதுதான், ரொம்ப அழகான ஊர். சரியா? அடுத்து பாரம்பரிய நகரம் கர்நாடக அணிகலன் மைசூர். எப்படி அதை வச்சுக்கலாம்னா, இந்த கீழடியில் கூட பார்த்தீங்கன்னா மைத்தீட்டும் கருவி கிடச்சது, மைத்தீட்டுற கண்மை போடுறது ஒன்று கிடச்சது. அப்போ பாரம்பரியமாக இருக்கிற ஒரு அணிகலன் வந்து மை, கண்மை அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. வைர நகரம் சூரத். வை ரா ரெண்டாவது எழுத்து ரா வரும், இதுலேயும் சூரத்தில் ரெண்டாவது வரும். சரிங்களா? அடுத்து அரபிக்கடலின் அரசி வந்து கொச்சி. தென்னிந்திய அரசி வந்து புனே. சரிங்களா? அரபிக்கடலின் அரசினா தான் கொச்சி, தென்னிந்திய அரசி வந்து புனே அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்திய ஆக்ஸ்போர்டு திருநெல்வேலி. இது நிறையா அங்கே காலேஜஸ் இருக்காங்க வச்சு. இந்திய மான்செஸ்டர் மும்பை, இந்தியாவின் நுழைவாயிலும் மும்பை தான். தென்னிந்திய மான்செஸ்டர் வந்து கோவை, இதெல்லாம் தெரிஞ்சது தான். கிழக்கின் ரோம் வந்து மங்களூர். சரிங்களா? கிழக்கின் ரோம் மங்களூர் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து தங்கம் மஞ்சள் நகரம் ஜெய்சால்மர். சரிங்களா? இப்போ வந்து டி ராஜேந்தர் பாட்டு உண்டு, தங்கம் போன்ற அங்கத்தை ஏன் மறைக்கலைன்ற மாதிரி. அதாவது சால் போடுறாங்க இல்லையா லேடிஸ், சால் போட்டு மறைக்கிற தங்கம் மாதிரி ஒரு ஒரு மறைக்க வேண்டிய ஒரு அங்கம். இப்போ அதாவது 1 கிலோ தங்கம் வாங்கிட்டு போகிறீங்க நீங்கள், அப்படியே கையில் ஓப்பனாக திறந்து வச்சுட்டா போவீங்க? இல்லை, அதை மறைச்சி கொண்டு போவீங்க. ஏன்னா வந்து அதனால் வந்து ஆபத்து வரலாம். ஸோ சால் போட்டு மறைக்கப்பட வேண்டிய தங்கம் போன்ற அங்கம் வந்து அவ்வளோதான். சரிங்களா? அப்படிங்க அதில் வச்சுக்கோங்க. இந்திய இளஞ்சிவப்பு நகரம் வந்து ஜெய்ப்பூர். இந்திய இளஞ்சிவப்பு நகரம் ஜெய்ப்பூர். சரிங்களா? சிவப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெயிப்போம் அப்படின்னா ரத்தம் சிந்தாமல் ஜெயிக்க முடியாது. ஸோ ஜெயிப்போம் சிவப்பு. அடுத்து நீல சூரிய நகரம் ஜோத்பூர். சரிங்களா? அங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜோதிகா சூர்யா அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சூர்யா சு. கிழக்கின் வெனிஸ் வந்து ஆலப்புழை. வெனிஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெனிஸ் முழுக்க வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க நீரால் ஆனது. எல்லா கட்டடத்துக்கும் சுற்றி நீராக தான் இருக்கும். ஆற்று மேலே கட்டினது. ஸோ வந்து ஒரு கட்டடத்துலேருந்து இன்னொரு கட்டடத்துக்கு போகிறதுக்கு படகுல தான் போகணும். ஆலப்புழையும் அப்படி தான். சரிங்களா? ஆலப்புழையிலேருந்து கொல்லம் சவாரி நீங்கள் போனீங்கன்னா கேரளாவில் அசந்துருவீங்க, செமையாக இருக்கும். அரபிக்கடலின் அரசி கொச்சி ஏற்கனவே பார்த்துட்டோம். ஏரி வெள்ளை நகரம் உதய்பூர். சரிங்களா? இதுக்கு SHORTCUT தெரில, உதய்பூர். அடுத்து இந்திய சர்க்கரை கிண்ணம் முசாபர் உத்தரப்பிரதேசம். சரி, அடுத்து நெசவாளர் பூமி பானிபட். பானிபட் வந்து நெசவாளர் பூமி. சரிங்களா? பொதுவாக நெசவாளர்களுடைய பூமி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருக்கள் எல்லாம் ரொம்ப அகலமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும், நீங்கள் கற்பனை செய்கிற விட பெருசாக இருக்கும். ஏன் அப்படின்னா நெசவாளர் என்ன செய்வாங்கன்னா அந்த காலத்தில் அந்த நூலை வந்து பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 500 மீட்ரு, ஒரு அரை கிலோமீட்டருக்கு நீளமாக நூலை விரிப்பாங்க. விரித்து அதில் இருக்கிற முடிச்சுகள்லாம் வந்து சரி பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெரிய இடமா இருக்கணும் அவங்களுக்கு. அந்த மாதிரி பெரிய இடத்துல தான் சண்டையும் போட முடியும். பானிபட் போர் நடந்துச்சு, அதனால் இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்திய அணிகலன் மணிப்பூர், அணி மணி அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. கிழக்கின் ஸ்காட்லாந்து சில்லாங், SHORTCUT தெரில. ஆப்பிள் நகரம் இமாச்சல், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வட இந்திய உயிர்நாடி கங்கை, அது நமக்கு தெரியும். லிட்டில் திபெத் வந்து லடாக், லாலாங்கிறத வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வேறு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான் இன்றைய SHORTCUT. நன்றி, வணக்கம்.